காவேரி என்ன பண்ணுறாங்க, தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமோன்ற ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை கேட்டு இங்கே அதை உறுதிப்படுத்திக்கணும்னு நினைக்க செய்கிறாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு, நீ மெடிக்கல் போயிட்டு மெடிக்கலில் போய் நீ ஒரு டெஸ்ட் கிட் வாங்கி அதை டெஸ்ட் பண்ணி பாரு, அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலான்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே வீட்டில் இங்கே காவேரியுடைய அத்தை வந்து அந்த சாந்தி சொன்னதை நினச்சி கவலையிலையும் இருக்காங்க. ஒருவேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இந்த விஷயத்தை வீட்டில் எப்படி சொல்கிறது, வீட்டில் இருக்கவங்க இதை எப்படி நினைப்பாங்கன்னு காவேரிக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. காவேரி அதை பற்றின சிந்தனைகளில் தான் இருக்கவும் செய்கிறாங்க. இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கவும் செய்கிறாங்க. வீட்டில் இருந்துகிட்டு இருக்க நேரம் அடிக்கடி அவங்களுக்கு கொமட்டல் ஏற்படுது. ஆனால் அதை வந்து வெளிப்படுத்திக்க முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் மாட்டி தவிச்சிட்டு இருக்காங்க. அப்பள விஷயமா வெளியே போய்ட்றாங்க எங்கள் சாரதாவும். அதே போல் சாந்தியும், இங்கே பாருடி, என் மருமக வாந்தி எடுக்க முன்னாடி நீ வாந்தி எடுத்தியேன்னு நினச்சேன், ஆனாலும் ஏதோ இங்கே சாப்பிடாம இருந்ததுனாலையும் உடம்புக்கு முடியாதுன்னு சொன்னதுனால தான் நம்புகிறேன். இருந்தாலும் ஒரு தடவை இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, என்னாலையும் இங்கே ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாதுல்ல. நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் குமரன் சொல்லி தான் நானும் கேட்டேன். ஆனாலும் அதே பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறதுனால காவேரி வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சம் அதை பற்றியும் யோசிச்சு பாருங்க. என்ன சாரதா, நான் சொல்றது சரிதானே சொல்லி கேட்க, யார் என்னத்தை சொன்னாலும் எனக்கு அந்த புள்ள கூட என் பொண்ணை வாழ அனுப்புறதுல விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு காவேரி இன்னும் உடஞ்சி போயிடுறாங்க. அப்படியே அவங்க உள்ளேயும் போயிடுறாங்க அழுதுகிட்டு. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் வீட்டில் இருக்கவங்களும் திகச்சு போய் முழிச்சு போயிருந்துட்டு இருக்காங்க. இங்க காவேரிக்கு கொஞ்சம் கூட தூக்கமும் இல்லை. நைட் ஆனால் கிளம்பி உட்காந்துக்கிட்டு ஃபீல் பண்றாங்க, அழுகுறாங்க. அதே போலதான் அங்கே தனியாக இருக்க விஜயும் காவேரியை பற்றி நினச்சி அழுகுறாங்க. இப்படி இவ்வளவு செஞ்சும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க என்னை புரிஞ்சுக்காம இப்படி நடத்துறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்க காவேரி நினச்சி அழுக. மாமாவும் மாமியும் போய் கேட்குறாங்க எங்கள் விஜய் கிட்ட, ஏண்டா நீ அந்த பொண்ணோட புருஷனா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா மாமா, நான் காவேரியை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ நான் அவளை திரும்பவும் அவங்க வீட்டு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் இங்கே வந்து தங்கியிருக்கேன். தயவு செஞ்சு என் மேலே இருக்க கோவத்தில் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாதீங்கன்னு சொல்ல. இல்லடா அம்பி, ஒரு பொண்டாட்டிக்காக நீ இவ்வளோ தூரம் யோசிச்சு இங்கே வந்து கஷ்டப்படுறல, அது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கு. உனக்கு எந்த உதவியாக இருந்தாலும் கேளு, அதை நானும் என் பொண்டாட்டியும் பார்த்து செஞ்சு கொடுக்குறோம் அம்பி அப்படின்னு சொல்றாங்க. அதனால விஜய்க்கும் ஒரு பக்கம் மனசு நிம்மதியாக தான் இருக்கு. உன் பொண்டாட்டிக்காக நீ படுற கஷ்டத்தை நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். ஆனாலும் உன்னை பற்றி ஏதாவது கேட்டோம்னாலும் உன் பொண்டாட்டி உன்னை விட்டு கொடுக்காம தான் பேசுறான். முதல்ல உன் பொண்டாட்டியை சமாதானப்படுத்திட்டேன், அந்த வீட்டில் இருக்கவங்கள சமாதானப்படுத்தணும்னா சாந்தமாக தான் இதையும் செஞ்சாகணும். ஃபர்ஸ்ட் உன் மேலே இருக்க கோபத்தை போக்குற அளவுக்கு மறைமுகமாக சில உதவிகளை அவங்களுக்கு செய்ய, அதுதான் அவங்க மனசுல இருக்க கோபத்தை கொஞ்சமாவது இங்கே குறைக்க செய்யும். வெளிப்படையா நீ இப்படி சண்டை போடுறதுனாலயோ எந்த பயனும் உனக்கு கிடைக்க போறதில்லைன்னு அந்த ஆத்துக்காரும் சொல்ல, இதை கேட்ட விஜய்க்கும் ஒரு புது தன்னம்பிக்கை பிறக்க தான் செய்யுது. அப்பப்போ நீங்க கொடுக்குற இந்த தன்னம்பிக்கையான சில விஷயங்கள் என் மனசை கொஞ்சம் தைரியமாக்குது, எனக்கு இது போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீட்டிலேருந்து காவேரி வராளான்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்கன்னா காவேரி வரவே இல்லை. டெஸ்ட் கிட் வாங்கி இங்கே டெஸ்ட் பண்ணி சொல்லி பார்க்க சொன்னா நம்ம இன்னும் அதை பார்க்காம இருக்கோன்னு காவேரி வருத்தப்பட்டு இருக்க செய்கிறாங்க.
காவேரி உடனடியா அதை பண்ணணும்னு நினைச்சவங்க அடுத்த நாள் தானே இந்த அப்பள வியாபாரத்துக்கு போறேன்னு சொல்லி கிளம்புறாங்க. பாட்டி நானே கொண்டு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறவங்க நேரா மெடிக்கல் போறாங்க. மெடிக்கல் அந்த டெஸ்ட் கிட்ட வாங்கிக்கிட்டு யாருக்கும் தெரியாம வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பளத்தை கடைகளில் கொடுத்துட்டு, என்னடி காவேரி வந்த வேகத்துக்கு எங்கடி உள்ள போறேன்னு சொல்ல, பாட்டி அதெல்லாம் சொல்லிட்டா இருக்க முடியும், இருங்க பாட்டி வரேன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. பாட்டி அப்பதான் இங்க வீட்டுல இருக்க கங்காவை பார்த்து கேட்கறாங்க, ஏண்டி கங்கா இவன் மாசம் மாசம் குளிச்சிட்டு தானே இருக்கான் அப்படின்னு கேட்க உள்ள இருக்க சாரதாவுக்கு சந்தேகம் வருது. அதெல்லாம் அவ குளிச்சிட்டு தான் இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. நீ அதை சரியா கவனிச்சியான்னு கேட்க, எனக்கு என்னமோ அது அவ பண்ணாத மாதிரியில தெரியுதுன்னு எங்க பாட்டியை சொல்லிட்டு இருக்காங்க. சாரதா நேரா வெளியில வராங்க. ஏ காவேரி வெளியே வாடி அப்படின்னு சொல்ல, காவேரி அங்க பாத்ரூம்ல இருக்காங்க. ஏங்க காவேரி உன்னை தாண்டி கூப்பிடுறேன் வெளியே வாடி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. காவேரி அப்பயும் வரல. எங்கடியவ அப்படின்னு கேட்க, அவ உள்ள பாத்ரூம்ல இருப்பாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இருடி வரட்டும், வந்ததும் வராதுமா அவசரமா உள்ள ஓடுனா, இருடி வரட்டும், எதுக்கடி இப்படி அவசரப்படுறேன்னு எங்க பாட்டி திட்டுறாங்க. உள்ளே இருக்க காவேரி அந்த டெஸ்ட் கிட்ட வந்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ ரெண்டு கோடு வந்துடக்கூடாது வந்துடக்கூடாதுன்னு பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா ரெண்டு கோடு காட்டிடுது. இங்க தான் பிரெக்னன்சி அப்படின்றத வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்போ என்ன பண்ண போறோம், இந்த விஷயத்த வீட்டில் எப்படி சொல்லாம மறைக்க போறோம், இந்த விஷயத்த விஜய்கிட்டையோ தாத்தா பாட்டிக்கிட்டேயோ சொன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. சந்தோஷமா உன்னை வரவேற்க நான் தயாரா இருக்க வேண்டிய நேரத்துல இப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு அந்த கடவுள் என் வாயாலேயே சொல்ல வச்சுட்டாரேன்னு வருத்தப்பட்டு அழுகவும் செய்றாங்க. காவேரி இங்க வெளியில அவங்க அம்மா கத்துற சத்தம் கேட்டதும் அந்த டெஸ்ட் கிட்ட மறைச்சு வச்சுட்டு வெளியே வராங்க. எங்கடி போன, ஏண்டி இவ்வளவு நேரம், ஆமா நீ என்ன பண்ணிட்டு இருந்த பாத்ரூம்லன்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லைம்மா வயிறு ரொம்ப வலிச்சுது அதனால தான் இப்போ நான் பாத்ரூம் போயிட்டு வந்தேன்னு சொல்ல, என்னடி காவேரி எங்க வீட்டுக்கு எதுவும் தூரமா அப்படின்னு சொல்லி கேட்க, அது என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தவங்க ஆமாக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போதான் அதை பத்தி நான் இங்க கங்கா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், கரெக்டான நேரத்துல நீயும் இந்த விஷயத்த சொல்ற, சரி சரி நீ போய் குளிச்சுட்டு வான்னு சொல்லி இங்க அனுப்பி விடுறாங்க பாட்டியும். ஏண்டி படி அவ கத்திட்டு இருந்தேன்னு சொல்ல, நீங்க பேசிட்டு இருந்ததை கேட்டதும் எனக்கு அவ மேல கொஞ்சம் சந்தேகம் வந்தது, அதனால தான் கூப்பிட்டு கேட்டேன்னு சொல்றாங்க. அவளே பாவம் இப்பதான் அப்பளத்தெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு சோர்ந்து டயர்டா வீட்டுக்கு வந்தா, வந்த கையோட இப்ப அவ வீட்டுக்கு தூரமா ஆயிட்டா, இந்த நேரத்துல அவளை எதுக்கடி திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி இங்க இந்த விஜய விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமான்னு தவிப்போட தவிச்சிட்டு இருக்காங்க. விஜயும் இங்க வெளியே வராம அங்கேயே தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆமா அந்த தம்பியை நீ பாத்தியே என்ன அப்படின்னு இங்க பாட்டி கங்கா கிட்ட கேட்க, இப்ப எதுக்கு பாட்டி அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இங்க கங்கா திட்டுறாங்க. இல்லடி அன்னைக்கு நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த விஜய் தம்பியை நான் பார்க்கவே இல்லை, அதாண்டி உன்கிட்ட கேட்டேன்னு சொல்ல, ஆமா அவரு இன்னமும் நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க கங்காவும். கங்கா காவேரி தனியா போய் பாக்குறாங்க. ஏண்டி காவேரி உடம்புக்கு வேற எதுவும் பிரச்சனை இல்லையே, அன்னைக்கு ஏதோ வாந்தி வருது அப்படி இப்படின்னு சொல்லி இங்க சொல்லிட்டு இருந்தேன், இப்ப என்னடானா பீரியட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், என்னடி நடக்குது, எனக்கு எதுவுமே புரியலை, நீ ஏதாவது என்கிட்ட இந்த விஷயத்த மறைக்கிறியான்னு சொல்லி கேட்க, இல்லைக்கா நான் என்னக்கா மறைக்க போகிறேன், அதெல்லாம் நான் எந்த விஷயத்தையும் மறைக்கலன்னு சொல்லிட்டு போய் படுத்துடுறாங்க. ஆனால் கங்காவுக்கு ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுதுங்க காவேரி மேலே. இப்படி காவேரிக்கு ரொம்ப அழுகையும் ஆத்திரமுமா வருது. தான் வாழ்க்கையை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க. விஜய் கிட்ட இந்த விஷயத்த சொல்ல முடியாமல் தவிச்சு நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அடுத்த நாள் காலையில் இங்கேருந்து கிளம்ப, நீ தான் வீட்டுக்கு தூரம்னு சொன்னல, அப்படி இருக்கப்ப நீ எதுக்காக இந்த வெயில் அலையணும், நீ வீட்டில் இரு, நான் போய் கொடுத்துட்டு வரேன்னு சாரதா சொல்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் இருக்கிறதா எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறாங்க. சரி அவ தான் இவ்வளவு சொல்கிறாளே, போயிட்டு வரட்டுமே, விட உனக்கும் தான் இங்கே அப்பளம் செய்கிற வேலை இருக்குல்ல, அதை பார்க்கலாமேன்னு பாட்டி திட்ட, சரி போயிட்டு பார்த்து சீக்கிரமாக வந்துட்டு வீட்டுக்குன்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க காவேரியை. காவேரி இங்கேருந்து கிளம்புறவங்க நேராக எங்கே போகிறாங்கன்னா அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. இங்கே வீட்டில் இருக்க விஜய்க்கும் அவசரமாக தாத்தாவுக்கும் உடம்பு முடியலைன்னு சொல்லி ஃபோன் வந்ததுனால தாத்தாவை கூட்டிக்கிட்டு பாட்டியும் அங்கே விஜயும் அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் உள்ளே போகிறாங்க. இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே போகிற காவேரியை கவனிக்கிறாங்க. தாத்தாவை பார்த்துட்டு காவேரி எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வந்தான்னு தெரியலே தாத்தான்னு சொல்ல, ஏதாவது அம்மாவுக்குள்ள உடம்பு முடியாமல் இருக்குன்னு சொல்ல, இல்லை தாத்தா காவேரி மட்டும் தான் வந்தா நான் பார்த்தேன்னு சொல்ல, இல்லடா விஜய் காவேரி மட்டும் எதுக்கு தனியாக வர போறான்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை அவளுக்கு உடம்புக்கு எதுவும் சரியில்லாமல் இருக்குமோன்னு சொல்லிட்டு இருங்க தாத்தா வரேன்னு சொல்லிட்டு அவங்கள பெட்டில் உட்கார வச்சுட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா காவேரியை காணோம். காவேரி அங்கேயும் எங்கேயும் தேடுறாங்க, எங்கேயுமே காணோம். காவேரி வந்துட்டு ப்ரெக்னன்சியை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதை ஒரு தடவை டாக்டர் கிட்ட கேட்டுட்டு போகலாம், செக்அப் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. டாக்டர் செக்அப் பண்ணி நீ நல்ல விஷயம் தாமா, நீ ப்ரெக்னன்சியாக தான் இருக்கன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி தான் அனுப்பி விடுறாங்க. இதனால காவேரியும் அதெல்லாம் டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு தான் அங்கேருந்து கிளம்பி வெளியேயும் போகிறாங்க. வெளியில போனவங்க தாத்தாவையும் பாட்டியையும் பார்த்துறாங்க. தாத்தா நீங்க எங்க இங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்னம்மா இங்கே பண்றேன்னு எங்க தாத்தா கேட்குறாங்க. அதுக்கு காவேரியும் அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, அதான் நான் டேப்லெட் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, நான் அப்பவே சொன்னம்மா, ஆனால் விஜய் உனக்கு ஏதாவது ஆயிருக்குமோ நினச்சி பயந்து இங்கே தான் உள்ள உன்னை பார்க்கறதுக்காக தேடிட்டு போனான். சரிம்மா விஜய் வந்துட்டு பார்த்துட்டு போகலாமேன்னு சொல்ல, இல்லை தாத்தா நான் அவசரமாக கிளம்பணும்னு சொல்ல, பார்த்தீங்களாங்கங்க எப்படி பேசிட்டு போறாங்க பாருங்க அப்படின்னு எங்க பாட்டி வந்து காவேரி எதிட்ட, விடுமா அவ அவங்க அம்மாவுக்கு பயந்து இருக்கா அவ்வளவுதான், மற்றபடி அவ காவேரி ஒன்றும் விஜய் முழுசா வெறுக்கல, அவ முகத்தை பார்க்கும்போதே தெரியுது அப்படின்னு சொல்லி எங்க தாத்தா சமாளிக்க இங்க உள்ள போயிட்டு வெளியே வராங்க எங்க விஜயும். விஜய் வந்து தாத்தாட்ட கேட்க, இப்பதான்ப்பா காவேரி வெளியே போனா, நான் அப்பவே சொன்னல அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல அதான் டேப்லெட் வாங்க வந்திருக்கான்னு, நீ தான் அதை நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை தாத்தா அவ முகம் ஏதோ ரொம்ப சரியில்லாம இருந்தது அப்படின்னு எங்க விஜய் திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வழியா தாத்தாவுக்கும் எங்க பாட்டிக்கும் செக்கப்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரையும் கொண்டு போய் அங்க வீட்டில் விட்டுட்டு எங்க திரும்பவும் அதே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க விஜய். விஜய் ஓடி வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கலான்னு பார்த்தா எங்க டாக்டர் வந்துட்டு மற்ற பேஷண்ட் பத்தின உண்மையை எதையுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிடுறாங்க.
சரின்னு சொல்லி வேற வழி இல்லாமல் விஜய் ரொம்ப தயக்கத்தோட அங்கேருந்து கிளம்புறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே காவேரியை காணோம். காவேரி இன்னும் வரலன்னு சொல்லி எங்கள் வீட்டில் சத்தம் போட்டுட்டு இருந்தது நல்லாவே காதில் விழுந்தது. காவேரிக்கு ஃபோன் பண்ணால் அவ அட்டன் பண்ண மாட்டான். எங்கே போயிருப்பா, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு ஒரு குழப்பத்தோட தான் காவேரியை தேடிட்டு இருக்காங்க விஜய். ஆனால் காவேரி இப்படி தனியாக போய் பீச்சில் உட்காந்துருக்காங்க. அந்த வழியை போகிற விஜய் வந்துட்டு அதை கவனிச்சிடறாங்க. இங்கே விஜய்க்கும் மனசு சரியில்லாமல் இருக்கிறதுனால அந்த பீச்சுக்கு போகும்போது அங்கே அதை பார்க்குறாங்க. காவேரி தனியாக உட்காந்துருக்காரு. காவேரியை பார்த்ததுமே ஓடி போய் முன்னாடி நிற்க காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னாச்சு காவேரி, நீ இப்படி தனியாக வந்து உட்காந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு என்ன நடந்துச்சு? அன்னைக்கு ஃபங்க்ஷனில் உங்க அம்மா ஏதோ திட்டாங்கன்னா நான் என்னைய தானே பேசினாங்க, நீ எதுக்கு அதை ஃபீல் பண்ணுற, விடு காவேரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காவேரி இன்னும் ஓவராக அழுகுறாங்க. என்னாச்சுமா, நீ அழுகிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, உனக்கு எதுவும் உடம்புக்கு எதுவும் சரியில்லையா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னமும் அழுகுறாங்க. காவேரி நீ இப்படி அழுகிறது எனக்கு இன்னமும் பயத்தை தான் கொடுக்குது, தயவு செஞ்சு என்ன நடந்ததுன்னு சொல்லு காவேரி, சொல்லுன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு கையை பிடிச்சு ஒழுக்க இங்கே பேசாம அழுதுகிட்டே இருக்காங்க. காவேரி இப்படி நீ அழுகிறதுனால என்ன ஆகிட போகுது, உண்மை ஏதாவது சொன்னா தானே ஏதாவது சரி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். உங்க அம்மாவுக்கு எதுவும் ரொம்ப உடம்புக்கு முடியலையா சொல்லு, எதுவா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். இல்லை உனக்கு எதுவும் உடம்புக்கு சரியில்லையா சொல்லு காவேரி, நீ இப்படி அழுதுகிட்டே இருக்கிறது என் மனசை ரொம்ப காயப்படுத்துதுன்னு சொல்லி இங்கே திரும்பவும் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க விஜய். விஜயோட கேள்விக்கு இங்க காவேரி பதில் சொல்ல முடியாம இங்க தான் எடுத்த அந்த பிரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து விஜய்கிட்ட காட்ட விஜய் அதை பார்த்து கண்கலங்கியபடி அதிர்ச்சியில் அப்படியே நிற்கிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், இந்த விஷயத்த உங்ககிட்ட சந்தோஷமா சொல்லுறதுன்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனா இப்படி நான் அழுதபடி சொல்ல வச்சிட்டீங்களே நீங்க அப்படின்னு சொல்ல இங்க காவேரியை கட்டிப்பிடிச்சு இங்க விஜய் அழுகுறாங்க. நான் அப்பா ஆயிட்டேனா அப்படின்னு ரொம்ப கலங்கியபடி அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அந்த அதிர்ச்சியும் கலக்கமும் இருக்க இன்னொரு பக்கம் இங்க துள்ளி கொதிச்சு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. ஆனா காவேரிக்கு என்ன பண்றதுனே புரியல. இப்போ நீ எதுக்காக அழுகிற, முதல்ல உட்காரு அப்படின்னு சொல்லும்போது உட்கார்றாங்க. டாக்டர் என்ன சொன்னாங்க, நீ இந்த செக்கப்காக தான் வந்தியான்னு சொல்லி கேட்க, இன்னும் இந்த விஷயம் வீட்டுக்கு தெரியாது, இந்த விஷயத்த நான் வீட்டில் எப்படி சொல்ல முடியும், அவங்க இன்னமும் உங்களை ஏத்துக்காம இருக்காங்க. இந்த நேரத்துல நான் குழந்தைக்கு ஒரு அம்மாவாக போறேன்னு வீட்டில் சந்தோஷமா சொல்ல வேண்டிய நேரத்துல அதை நான் எப்படி துக்கத்தோட போய் சொல்லுவேன்னு சொல்லி அழுக. காவேரி அழுகாத, உங்க வீட்டில் இருக்கவங்க என்னை ஏத்துக்கணும், அதுதானே உனக்கு முக்கியமா வேணும், கண்டிப்பா ஏத்துப்பாங்கன்னு சொல்ல. எப்படி நீங்க பிரச்சனை பண்ணா அவங்க எப்படி ஏத்துப்பாங்க, நேத்தே பாத்தீங்கல்ல நர்மதா ஃபங்க்ஷன்ல எவ்வளவு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நின்னீங்கன்னு அப்படின்னு எங்க காவேரி சொல்ல விஜய் சொல்றாங்க. காவேரி உன்னை அவ்வளோ ஈஸியா விட்டுற மாட்டேன், இப்போ உன் கூட சேர்ந்து என் குழந்தையும், என் குழந்தை நீ எனக்கு ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம், உங்க ரெண்டு பேரையும் நான் விட்டுற மாட்டேன், உனக்காக நம்ம குழந்தைக்காக நான் அங்கதான் வந்து இருப்பேன், நான் அங்கதான் இருப்பேன், உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன். உங்க அம்மா முன்னாடி உங்க அம்மாவே என்னை ஏத்துக்கிற மாதிரி நான் ஏதாவது பெரிய விஷயத்த செய்ய தான் போறேன்னு சொல்றாங்க. நடக்குமா விஜய் அப்படின்னு சொல்லி கண்கலங்க இங்க இன்னமும் கட்டி அணைச்சபடி அழுகுறாங்க எங்க விஜயும் காவேரியும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர். இங்க பார், எதுவா இருந்தாலும் அதை என்கிட்ட வந்து சொல்லு, இப்படி தனியா வந்து உட்காந்து அழுகிறதுனால எதுவும் சரியாயிடாதுல, நீ இப்படி என்னை விட்டு போகணும்னு நினைச்சது எந்த விதத்துல சரியா இருக்கோ சொல்லு காவேரி அப்படின்னு அழுகுறாங்க.
ப்ளீஸ் விஜய் அழுகாதீங்கன்னு எங்கள் விஜய் க கண்ணை தடைச்சு விடுறாங்க காவேரியும். இப்போது இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிய வேணாம்னு நினைக்கிறேன், அவ்வளோ தானே, நம்ம ஒன்று சேர்ற அன்னைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்ல, அது வரைக்கும் இந்த விஷயத்தை நம்ம எப்படி மூடி மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிங்க கேட்குறாங்க. மறைக்கலாம், மறைக்க முடியும், அதை முதல்ல நீ நம்பு, நம்பிக்கை வை. தயவு செஞ்சு இந்த விஷயம் மற்றவங்களுக்கு தெரியலேன்னு நீ இப்படி ஏடா கூடமா ஏதாவது செஞ்சுட்டு இருக்காத, பார்த்து பத்திரமா இரு காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியை பார்த்து விஜய் ரொம்ப அக்கறையோட பேசுறத அங்கே காவேரியை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து விடவும் செய்கிறாங்க. ஆனால் காவேரி யாருக்கும் தெரியாமல் மேலே மாடிக்கு போன பிறகுதான் எங்கள் விஜய் உள்ளே போகிறாங்க. என்னடா அம்பி காவேரியை கூட்டிகிட்டு எங்கே போயிட்டு வரேன்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லை மாமின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போனவங்க ரொம்ப அழுகுறாங்க. என்னடா அம்பி ஆச்சு, என்ன ஆச்சுன்னு இப்படி அழுகுற? சந்தோஷமாக நடக்க வேண்டிய விஷயம் எனக்கும் சந்தோஷம் இல்லாமல் அவளுக்கும் சந்தோஷம் இல்லாமல் போயிட்டு இருக்குன்னு சொல்ல, என்னடா அம்பி ஆச்சுன்னு ரெண்டு பேருமே கேட்குறாங்க. மாமா மாமி மாமா மாமி கேட்ட பிறகுதான் உண்மையை சொல்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயம் அத்தனை விஷயங்களையும் சொல்லிட்டு அழுக, நீ செஞ்ச தப்புக்கு தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்க, ஆனா உன் வயிற்றுல வளர்ற குழந்தையும் சேர்த்து அனுபவிக்கணும். இந்த நேரத்துல புருஷன் பொண்டாட்டி ஒன்னா இருந்தா தானே அந்த குழந்தையும் உங்க ரெண்டு பேர் குரலை கேட்டும் சந்தோஷத்தை கேட்டும் அந்த குழந்தையும் சந்தோஷமா இருக்கும்னு சொல்ல, எனக்கு நீங்க ஏதாவது மாமி அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். காவேரி இங்க அடிக்கடி வந்துட்டு போகணும். காவேரி வர்றது அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியக்கூடாது. அவ கொஞ்ச நேரம் என்கிட்ட வந்து பேசிட்டு போனாலும் போதும், நான் சந்தோஷமா இருப்பேன்னு சொல்றாங்க. சரிடாம்பி நீ அழுகாத, நாங்க ஏதாவது ஏற்பாடு பண்றோம்னு சொல்ல, எங்க விஜய் தாத்தா பாட்டிக்கு இந்த விஷயத்த ஃபோன் போட்டு சொல்ல, தாத்தா பாட்டிக்கு அளவில்லாத சந்தோஷம். தாத்தா இந்த விஷயம் உங்களையும் பாட்டிக்கும் நமக்கும் மூணு பேருக்கும் இடையில இருக்க விஷயமாவே இருக்கணும், இது வேற யாருக்கும் போகக்கூடாது, முக்கியமா அந்த ராகினிக்கோ இல்லை வெண்ணிலாவுக்கோ தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரிப்பா விஜய், நீ இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு பிறகு நான் எதுக்காகப்பா இதை மறைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லி ஒரு வழியா எங்க போனை வச்ச பிறகு தாத்தா பாட்டிக்கு கொண்டாட்டத்துக்கு அளவே இல்லை, பயங்கர ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல எங்க வீட்டுக்குள்ள போன காவேரியை பார்த்து எங்கடி போயிட்டு வரேன்னு எங்க கங்கா கேக்குறாங்க. கங்கா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம இருக்க, ஆமா எங்கடி போயிட்டு வரேன், அம்மாவும் உன்னை பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தது, இன்னமும் சரியா தூங்கல, போய் அம்மாவை பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்ப, இல்லம்மா நான் அப்படியே அப்பளம் கொடுத்துட்டு என் ஃப்ரெண்டை தாம்மா பார்த்துட்டு வந்தேன்னு சொல்ல, அந்த விஜய் தம்பி இப்பதான் வந்த மாதிரி இருக்கு, உனக்கு அந்த விஜய் தம்பி கூட தான் வாழணும்னா நீ போய் தாராளமா வாழு, இங்க இருந்துக்கிட்டு ரெண்டு வேஷம்லாம் போட்டுட்டு இருக்காத காவேரின்னு சொல்ல, எதுக்காகம்மா இப்படி பேசுறேன்னு சொல்லி காவேரி அழுக, இப்ப எதுக்குமா காவேரியை கஷ்டப்படுத்துறா, அப்படி அவ என்னம்மா தப்பு பண்ணிட்டான்னு ஓடி வந்து சப்போர்ட் பண்றாங்க எங்க கங்காவும். நீ எதுவும் பேசாதடி, இவ பண்ற தப்புக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணி நிக்காத அப்படின்னு எங்க காவேரியை கங்காவை பார்த்து திட்டுறாங்க சாரதாவும். இல்லம்மா நான் அப்படி எதுவும் எந்த தப்பும் பண்ணல, பண்ணவும் மாட்டேன்னு சொல்லிட்டு போக, எனக்கு இவன் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லைன்னு சாரதா சொல்லிட்டு பேசிட்டே இருக்காங்க. இங்க இருந்து உள்ள போன பிறகு காவேரி வந்து ரொம்ப அழுகுறாங்க. சார் டக்குன்னு உள்ள கங்கா வந்தது கண்ணை தொடச்சிட்டு இருக்க, என்ன தாண்டி ஆச்சு, நீ அழுகுற, எதுக்கு அழுகுற, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, அக்கா நான் ஒரு விஷயம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்லு காவேரி, நீ எனக்கு உதவியா இருப்ப நினைச்சு நான் அந்த விஷயத்த சொல்றேன்னு சொல்ல, என்னன்னு சொன்னாதானே தெரியும் அப்படின்னு சொல்ல, அக்கா நான் இப்போ மாசமா இருக்கேன்க்கா சொல்றாங்க. இதை தெரிஞ்ச எங்க கங்கா அதிர்ச்சியில் அப்படியே வாயடைச்சு நிக்க, என்னடி சொல்ற அப்படின்னு கேட்க, ஆமாக்கா நானும் அவரு சந்தோஷமா தானக்கா வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த பிரச்சனை எல்லாமே அவர் சும்மாக்கா, அவர் முதல்ல என்கிட்ட விளையாடிட்டு தான்க்கா இருந்தாரு. ஆனா அம்மா இதனால ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால தான் இப்போ இப்படி நடந்துட்டு இருக்காங்க. இந்த குழந்தைய வேணான்னு சொல்லிடுவாங்களோன்னு ஒரு பயம்க்கா அப்படின்னு சொல்ல, என்னடி நீ இப்படியெல்லாம் பேசுற, நம்ம வீட்டுக்கு வரப்போற முதல் குழந்தடி அது, அது போய் அம்மா எப்படி வேணான்னு சொல்லுன்னு சொல்ல, இல்லக்கா விஜய மனசார எப்ப ஏத்துக்கிறாங்களோ அன்னைக்கு இந்த குழந்தைய மனசார அவங்க ஏத்துக்கட்டும், அது வரைக்கும் இந்த விஷயத்தை பத்தி யாரும் எதுவும் பேச வேணாம்னு சொல்றாங்க. சரின்னு எங்க கங்காவுமே காவேரிக்கு சப்போர்ட்டா நிக்க தான் செய்றாங்க. ஆனா அதே நேரம் எங்க காவேரிக்கு வந்து ரொம்ப பயம் என்னன்னா, இந்த வீட்டில் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிட்டனாலும் பிரச்சனை, அம்மா தான் வாழ்க்கைக்காக வேற ஏதாவது முடிவு எடுத்துருவாங்களோன்னு ஒரு பயம். இது எல்லாமே அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க தான் செய்யுது. விஜய் அடுத்த நாள் தனியா இருக்காங்க. அப்போ மாமா மாமி கிட்ட சொன்ன மாதிரி காவேரியை கூட்டிட்டு வரவும் சொல்றாங்க. இங்க வீட்டுல வேற அடிக்கடி சாரதா வெளியே போறதுனால பாட்டியுமே எப்படியாவது விஜய் கூட சேர்த்து வச்சிருந்தா தான் நினைக்கிறாங்களா, அதனாலயா இங்க வந்து காவேரியை வந்து அனுப்பி விடுறாங்க பங்கஜத்து கூட. பங்கஜமும் அவங்க வீட்டு அந்த மாமாவும் ரெண்டு பேருமே காவேரியை கூட்டிட்டு போய் விஜய் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இங்க பார்ப்பா விஜய், அவங்க அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, அதுக்குள்ள காவேரி அனுப்பி விட்டணும்னு சொல்ல, மாமா மாமி நீங்க ரெண்டு பேர் தான் எங்களுக்கு இப்போ சப்போர்ட்டா இருக்கீங்க. எனக்கு காவேரிக்கு கர்ப்பமானதை பெரிய ஒரு விஷயமா வெளியே எடுத்து சொல்லணும்னு ரொம்ப ஆசை, ஆனா சொல்ல வேண்டிய சூழ்நிலை அமையல. ஆனா அவளுக்கு சிம்பிளா ஒரு சின்ன சடங்கை வீட்டுக்குள்ளே பண்ணுவோமா, எனக்கு அதை பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்ல, சரிப்பா விஜய், உன் ஆசைக்காக இந்த சடங்கை இப்பவே இந்த வீட்டுக்குள்ள பண்ணுவோன்னு சொல்லி காவேரியை உட்கார வச்சு மஞ்சள் குங்குமம் இட்டு சந்தனம் தடவி மாலை போட்டு அவங்களுக்கு நாலஞ்சு வளையெல்லாம் போட்டு சந்தோஷமா அதை கொண்டாடுறாங்க. காவேரியும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரத்துல நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்ல, இந்த சந்தோஷம் எப்போதுமே எனக்கு கிடைக்கணும், உனக்கும் கிடைக்கணும். இது அப்பப்போ கிடைச்சிட்டு இருக்கிறது ஒரு நாள் உங்க அம்மா மூலமா முழுசா நீ எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுப்பேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, இதை கேட்டதும் எங்க காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே காவேரியோடைய வயித்துல கையை வச்சு இங்க தன் குழந்தையோடைய ஒவ்வொரு அசைவுகளையும் கவனிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா எங்க காவேரி குழந்தை இப்பதானங்க உருவாகியிருக்கு, இப்போ எப்படி அசைவு தெரியும்னு சொல்ல, குழந்தை என்னைக்குமே நம்ம குழந்தை தானே, நம்ம குழந்தைய நான் தொட்டு பார்க்கறதுலேயே ரொம்ப சந்தோஷப்படுவேன். நிச்சயமா நீ என் கூட ஒவ்வொரு நாளும் இருக்கணும் காவேரி, எனக்கு சப்போர்ட்டா எனக்கு கூட என் கூட நீ நின்றுட்டே இருப்பலன்னு சொல்ல, சத்தியமா நான் உங்களை விட்டு என்னைக்குமே பிரிய மாட்டேனே காவேரி சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. காவேரி விஜய் இப்படி ஒண்ணுக்கு ஒன்னா சந்தோஷமா இருக்கிறத பார்த்து மாமாவுக்கும் மாமிக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. இந்த விஷயத்த வந்து சீக்கிரமா அந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்கிற பொறுப்பு உன் கையில தான் இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு விஜயும் சத்தியமா சீக்கிரமா எல்லாத்தையும் நான் சரி பண்ணுவேன்னு எங்க காவேரிக்கும் வாக்கு கொடுக்க தான் செய்றாங்க எங்க விஜயும்.